அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கெட்டப்பை பார்த்தாவே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் கடைசியாக ஃபேஸ் காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த கெட்டப்புக்கு காரணம் என்னென்னு சொன்னால், ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வித்தியாசமாக சொன்னால் மட்டும்தான் மக்கள் கேட்பாங்க. நார்மலாக சொன்னோம்னா ஏனோ தானோன்ட்டு போயிடுவாங்க. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான அவேர்னஸ் வீடியோ, சரிங்களா? இந்த குல்லா வந்து எதற்காக போட்டிருக்கிற அப்படின்னா, பனியினுடைய தன்மை வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களாக அதிகமாக இருக்குது. அதே சமயம் அந்த பனினால வர்ற நோய் தொற்றுகளும் பயங்கரமாக இருக்குது. சளி, காய்ச்சல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டாலுமே மாத்திரை சாப்பிட்டாலுமே கேட்குறதில்ல. ஸோ நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கிறது நல்லது. வருமுன் காப்பதே நல்லது. அதற்காக தான் இந்த மாதிரி ஒரு குல்லா போட்டுக்கிட்டு பாதுகாப்பாக சொட்டரம் போட்டுக்கிட்டு நான் போயிட்டுருக்கேன். ஸோ என்னுடைய அன்பர்களும் கேட்டு அது அது மாதிரி நடந்து நோய் தொற்றுகளிலிருந்து எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பா. டாடா, பாய் பாய்.